வாழ்வாளிப்போம். நீங்க மேல இருந்து அது பண்ணினாலும் உனக்கும் என்ன கொடுத்துருக்குது, ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கு, ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கொடுத்துருக்கு. இப்ப நீ என்ன பண்ணலாம்னா அது கொடுக்கக்கூடிய தாட்டை இல்ல நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் சொல்லிட்டு நீ எடுக்கணும். இதுதான் ஞானம். இப்ப நம்ம லைஃப்ல நல்லா சிந்திக்கணும். விதி பண்ணும், விதி கொடுக்கும். விதி கொடுத்த உடனே அந்த விதியை மதியால் வெல்லலாம் பாங்க. சிவாய நமவென்று சிந்தித்து இருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே இல்லையா? விதியே மதியாக அல்லாத பேருக்கு மதியே விதியாக. அப்ப இங்க என்ன வருது? அந்த தாட்ஸ் வருகிற பொழுது இது நம்ம லைஃப்ல நம்ம பிராக்டிஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஞானத்துல போறோம்னு சொன்னா this is first step. ஞானத்துல நம்ம டிராவல் பண்றதுக்கு this is the first step. எப்படி உள்ளே நம்ம பிரவேசிக்கிறது? புக்கை படிச்சா இல்ல, ஒரு இடத்துல போய் உபதேசம் கேட்கறது மஸ்ட் தான். ஆனா பிராக்டிஸ் பண்ணாம வெறும் தியரி பிரயோஜனப்படாது இல்லையா? அப்ப எப்படி பிராக்டிஸ் பண்றது ஏன்னு சொன்னா நமக்கு வரக்கூடிய தாட்ஸ் இல்ல நமக்கு நம்ம மத்தவங்க வந்து சொல்லக்கூடிய தாட்ஸ், நமக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாம என்ன பண்ணணும்னா நிதானமாக அதை அனலைஸ் பண்ண. It's two R அந்த கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கு, உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கொடுக்க முடியும். எந்த பிரச்சனை வந்தா எனி திங், ஒரு கார் வருதுன்னு வைங்க, கார் வந்து உங்களுக்கு இடிக்க வருது, அந்த நிமிடத்துல கூட நீங்க திங்க் பண்ணலாம், பதறிடக்கூடாது. எப்படி வரான், நேரம் வரான், இடிக்க வரானா, இது வந்து எப்படி நம்ம தப்பிக்கிறதுக்கு பார்க்கணும். ரெண்டு பக்கம் எந்த சைடு டப்புன்னு திருப்ப நம்ம தப்பிக்கலான்னு அங்க அங்க சிந்திக்கிற பொழுது நீங்க லெப்ட்ல அப்படி ஒடிச்சிட்டீங்கன்னா அவங்க, ஆனா ஐயோ முடிஞ்சு போச்சு, கார் நேரம் வந்துடுச்சு, அவ்வளவுதான் ஆயினா விதி முடியும். உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குது. ஒரு செகண்ட்ல, ஒரு செகண்ட்லயே சேஞ்சஸ் இருக்குது. ஒரு தடவை நான் இங்க இருந்து நாகர்கோவில் கார்ல போயிட்டு இருக்கிறேன், கார்ல போயிட்டு இருக்கேன், பேசிட்டே ஓட்டிட்டே இருக்கிறேன். டப்புன்னு என்ன ஆயிடுச்சுன்னா எனக்குள்ளேயே வண்டியை நிறுத்திடணும்னு ஒரு ஆர்டர். டப்புன்னு நிறுத்துறேன், நிறுத்திட்டேன். எங்க நிறுத்துறேன்னா ஒரு நாற்பது அடி பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க, பைப் லைன் தோன்றது. எனக்கு தெரியல, நான் வரும்போது ஓடிட்டே வந்தது. அந்த இடத்த தோண்டி போட்டிருக்கான், எதுவும் மறைக்கல. டிரைவர்ஸ் வச்சிருக்காங்க, அந்த போர்டை காணும். நேரம் வந்துட்டேன். கரெக்டா அந்த விளிம்பு இருக்குதுல, எட்ஜ் ஆஃப் அந்த பள்ளத்துல, அதுல வீல் நிக்குது. அப்படி லேசா பார்த்தீங்கன்னா உள்ள எப்படி நிறுத்தினேன்?
இப்ப இது ஆட்டோ செல், ஆட்டோவா ஓடிக்கொண்டிருக்கிறது. இது நீங்க பிராக்டிஸ்ல கொண்டு வரலாம். முதல் நீங்க மேனுவலா பண்ணணும், அதுக்கப்புறம் இதை ஆட்டோவா மாத்தணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும், ஒரு தாட்ஸ் அல்லது ஒரு இது வருகிற பொழுது அதை என்ன பண்ணலாம்னா நான் ஹேண்டில் பண்றேன். ஏன்னா உங்க கையில தந்துட்டு போயிடும் விதி. ஒண்ணும் நான் தான் பண்ணுவேன்லாம் சொல்ல, அதுக்கு இது நடக்கணும். நான் வந்து நோட்டீஸா கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். நீ கட்டுனா கட்டி. இப்ப வந்து ஒரு வீடை சீஸ் பண்றதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அந்த நோட்டீஸ் ஓட்டவனுடைய அவனுடைய டியூட்டி என்னன்னா அந்த நோட்டீஸ யார்ட்டையாவது ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம் உங்க வீட்டுல உள்ளவங்க, அல்லது டோர்ல ஒட்டிட்டு போகணும். அவ்வளவுதான் அவனுக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. நீ பணம் கட்டு கட்டாத வீட்டை விட்டு போ, எதுவும் கிடையாது. நீ கட்டினா என்ன கட்டலைன்னா என்ன, அவன் டியூட்டி எங்கெங்கெல்லாம் ஒட்டணுமோ அங்க ஒட்டி. அதே மாதிரி விதி வந்து என்ன பண்ணும்னா இந்த சிக்கல்களை பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். உங்களுக்கு தெரியாம எந்த விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம என்ன பண்றோம், அதை கண்டுக்காம இருக்கிறோம். அந்த விஷயத்த என்ன பண்ணல, அதை அப்படியே விரிச்சு ஆய்ந்து பார்க்கவே இல்லை. எல்லா விஷயம்